கொப்பளித்த பூமி, அழிந்து போன தொண்ணூறு சதவீத உயிரினங்கள். பெர்மியன் டிரயாசிக் பேரழிவின் மர்மம் இதுதான். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பெர்மியன் டிரயாசிக் பேரழிவு காரணமாக பூமியின் பெரும்பகுதி அழிந்து போனது. அதன் பிறகு மீண்டும் பூமி இயல்பு நிலைக்கு திரும்பி வர பல லட்சம் ஆண்டுகள் ஆனதாம். அப்போது என்ன நடந்தது, கொதிக்கும் வெப்பத்திற்கு பூமி தள்ளப்பட்டது எப்படி என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். சுமார் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த பெர்மியன் டிரயாசிக் பேரழிவு பூமியில் இருந்த உயிரினங்களில் சுமார் தொண்ணூறு சதவீதம் அழிந்தது. இந்த பேரழிவு குறித்து கடந்த சில காலமாகவே ஆய்வுகள் நடந்தாலும் சில முக்கிய விவரங்களை ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. இதனால் அந்த காலகட்டத்தில் துல்லியமாக என்ன நடந்தது என்பதை ஆய்வாளர்களால் புரிந்து கொள்ள முடியாத நிலை இருந்தது. இதற்கிடையே பேரழிவிற்கான காரணத்தை ஆராய்ச்சியாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளனர். பூமியின் மர்மமான காலநிலை பேரழிவுகளில் ஒன்றாக அறியப்படும் இந்த பெர்மியன் டிரயாசிக் பேரழிவு குறித்து இந்த புதிய ஆய்வு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருக்கின்றது. அந்த மிகப்பெரிய பேரழிவு முடிந்த பிறகும் கூட பல லட்சம் ஆண்டுகள் கிரகத்தில் அதீத வெப்பம் நிலவியதாம். அதாவது அந்த காலகட்டத்தில் தாவரங்கள் போதுமான வேகத்தில் வளராததால் பூமியில் அதீத வெப்பமே பல காலம் நிலவியிருக்கின்றது. பெர்மியன் டிரயாசிக் பேரழிவு என்பது சுமார் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன், அதாவது சுமார் இருபத்தி ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. இதனை ஆய்வாளர்கள் மாபெரும் பேரழிவு என குறிப்பிடுகிறார்கள். இந்த பேரழிவு நடந்தபோது பூமியில் இருந்த உயிரினங்கள் சுமார் தொண்ணூறு சதவிகிதம் மொத்தமாக அழிந்து போய்விட்டதாம். கொஞ்சம் மிஸ் ஆகி இருந்தால் பூமியே கூட முழுமையாக அழிந்திருக்கும். சைபீரியாவில் ஏற்பட்ட பெரிய எரிமலை வெடிப்பு ஒன்றே இதற்கு காரணமாகும். இந்த எரிமலை வெடிப்பால் கிரீன் ஹவுஸ் கேஸ் எனப்படும் பசுமை இல்ல வாயுக்கள் பூமியில் அதிக அளவு வெளியேறியது. இதனால் பூமியில் வெப்பமயமாக்கல் அதிகரித்தது. இதுவே பேரழிவிற்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் நீண்ட காலமாக கூறி வருகின்றனர். ஆனால் எரிமலை வெடிப்பு நின்ற பிறகும் பூமியில் வெப்பம் சுமார் ஐம்பது லட்சம் ஆண்டுகளுக்கு அதிக அளவிலேயே நீடித்தது. ஏன் என்ற கேள்வி இத்தனை காலம் இருந்தது. அப்போது பூமி முழுக்க முழுக்க கொதிக்கும் வெப்பத்தில் இருந்துள்ளது. இந்த கேள்விக்கான விடையை ஆய்வாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளனர். அதற்கான காரணம் மண்ணில் உள்ளது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த பேரழிவு எரிமலை வெடிப்பின் போது பூமி முழுக்கவே தாவரங்களின் வாழ்க்கையையும் மாறியிருந்ததாம். அதில் ஒரு விஷயம் மிக தெளிவாகவே தெரிந்தது. அதாவது அதீத வெப்பத்தால் தாவரங்கள், குறிப்பாக வெப்பமண்டல பகுதிகளில் இருந்த செடி கொடிகள் கிட்டத்தட்ட முழுமையாக அழிந்து விட்டதாம். இதனால் தாவரங்களினால் கார்பன் உறிஞ்சுதல் மிகவும் குறைவாக இருந்தது. இப்படி பூமியில் தாவரங்களின் எண்ணிக்கை குறைந்ததால் காற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நிலத்தில் சேமிக்க முடியாமல் போனது.
இந்த சுழற்சி காரணமாக C O two அதிகரித்து உலக வெப்பநிலையும் அதிகரித்ததாக நேச்சர் இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியின் காலநிலையை பேணுவதில் தாவரங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதையே இது காட்டுகிறது. தாவரம் போன்ற சுற்றுச்சூழல் அமைப்புகளின் அழிவு நிலத்தில் உள்ள வாழ்க்கையை மட்டும் பாதிக்கவில்லை, அது ஒரு ஆபத்தான சுழற்சியை உருவாக்கியது. அதாவது தாவரங்கள் குறைவாக இருந்தால் காற்றில் C O two அதிகமாகும். இதன் காரணமாக வெப்பம் அதிகரித்து மீண்டும் தாவரங்களே வேகமாக அழிகின்றது. இதுகுறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், இந்த பேரழிவுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையை தருகிறது. சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒரு முறை அழிந்துவிட்டால் நாம் என்ன செய்தாலும் அதை உடனடியாக மீட்டெடுக்க முடியாது. மீண்டும் காலநிலை பழையபடி திரும்ப பல காலமாகலாம் என்கிறார்கள். இப்பொழுது இப்பொழுது அழிப்பு மற்றும் கார்பன் வெளியேற்றம் அதிகரித்து வருவதால் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் மீண்டும் நடக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. அப்படி நடந்தால் பூமி நிரந்தரமாக அழிவின் பாதையிலேயே செல்லும்.